ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நைட் ஆயிடுச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். என் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. கமெண்ட்ஸில் வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா லைவ் எப்போ வரீங்க, லைவ் எப்போ வரீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போகலான்னு வந்தேன். ஸோ உங்க யாரெல்லாம் என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்காக. Subu hi, Baki hi, Vijay, Vignesh, Vignesh Siva hi, MK Karthik Sri, Ruban, Jeevarathnam hi. சாப்பிட்டீங்களா மேம்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் brother. Ruban beautiful, thank you. Rajesh வாங்க, ஹாய். விஜய் அக்கா பலூன் சேலஞ்ச் பண்ணுங்க. ஓகேப்பா. Jeevan how are you? Jeeva thank you, fine. Ranjith Kumar super. Vignesh how are you? Yuva Chennai. உங்கள் ஊர்? என்னோட ஊர் கும்பகோணப்பா. ராஜதுரை அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you, நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ராஜதுரை அண்ணா. இனிமே தான் சாப்பிடணும். சந்திரசேகரன், விக்னேஷ் இந்த ஊர். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைவு இந்த மாதிரி நான் லைவ் பேசியிருக்கேன் இல்லையா, இந்த லைவை வந்துட்டு ஒரு நிமிஷம் நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் மெசேஜ்ல சொல்லுங்களேன். நான் பேசுறது உங்களுக்கு கிளியரா கேக்குதான்னு சொல்லுங்க.
யாராவது ஒருத்தவங்க கொஞ்சம் சொல்லுங்களேன். நான் பேசுறது கிளியரா கேக்குதா? கேக்குது ரோசா. ஒண்ணும் இல்ல. நான் என்னோட லைவை வந்துட்டு யாரோ ஒருத்தவன் எடுத்துட்டு அதை வந்து ஃபேஸ்புக்கில் தப்பான ஒரு வாய்ஸ் நோட் கொடுத்து என்னோட வீடியோவை போட்டு மார்பிங் பண்ணி வச்சிருக்கான். அதாவது பாடியை தான் மார்பிங் பண்ணா அது மார்பிங் கிடையாது. அந்த மாதிரி செய்யறதும் ஒரு மார்பிங் தான். எப்படி இப்படிலாம் பண்றீங்க? கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா? நான் எதுவும் தப்பா பேசினேன்னா, எதுவும் தப்பா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அப்படி இப்படி தப்பா எதுவும் காமிக்கிறேன்னா, இல்ல என்னோட வார்த்தைகள்ல தப்பான வார்த்தைகள் எதுவும் இருக்கா? யாரையாவது ஹர்ட் பண்ற மாதிரி பேசினேன்னா, யார் மனசும் கஷ்டப்படுத்துற மாதிரி நான் பேசவே மாட்டேன். சரியா? இந்த லைவ்ல எவன் இப்படி பண்ணான்னு தெரியல. நான் எல்லா நண்பர்கள், என்னோட பேசுற நண்பர்கள், அண்ணன் தம்பி எல்லாரையும் நான் இதை தப்பா சொல்லல. ஏதோ ஒரு நாய் என்ன பண்ணிருக்குன்னா, என்னோட வீடியோவை எடுத்து தப்பா ஆடியோ கொடுத்து அதை ஃபேஸ்புக்ல வேற பேஜ்ல வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருக்கான். அதை என்னோட இன்ஸ்டால உள்ள ஒரு நண்பர் வந்துட்டு பார்த்துட்டு அதை காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நான் யார் மனசுமே கஷ்டப்படுத்துற மாதிரி யாரையும் நான் பேச மாட்டேன். நான் தப்பாவும் எதுலையும் என்னோட வீடியோ எல்லாத்தையும் பாருங்க. அந்த மாதிரி ஆபாசன வார்த்தைகளோ ஆபாசமான ட்ரெஸ்ஸிங் சென்ஸோ இருக்காது. சரியா? எது எனக்கு போய் எதுக்கு இப்படி பண்றீங்க? உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சிங்க அப்படி இருக்கும்போது இருப்பாங்க. அவங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்களா? ஏதாவது தவறா உங்ககிட்ட பேசியிருந்தா, உங்களை திட்டியிருந்தா, ஹர்ட் பண்ணியிருந்தா, ஏதாவது பண்ணிருக்கணும்னு நீங்க இப்படி பண்றதுக்கு. நான் இதை சும்மாவே விட மாட்டேன். கண்டிப்பா நான் இதை சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, அந்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கண்டிப்பா அந்த எஃப்ஐஆர் காப்பியை நான் அதை காமிச்சு வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்ல, யார் இப்படி பண்ணானுங்களோ அவனை புடிச்சு அவனை ஃபுல்லா வீடியோ எடுத்து நான் கண்டிப்பா வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். சுத்தமா யோசிக்கவே மாட்டீங்களா? இந்த மாதிரி போடுறதுனால எத்தனை பேர் பார்ப்பாங்க? அந்த மாதிரி நடிக்கிறாங்கல்ல, அவ்வளவு அசிங்கமா நடிக்கிறவங்க அந்த மாதிரி இன்னும் எவ்வளவோ இருக்கு. எவ்வளவோ ஐடிங்க, எவ்வளவோ பேரு அந்த மாதிரி அசிங்கமா பேசுறவங்க, அந்த மாதிரி அசிங்கமா போஸ்ட் பண்றவங்க, அவங்கள எடுத்து நீங்க இப்படி பண்ணலாம். ஏன் இப்படி இப்படி பண்றீங்க? நீட்டா பண்றவங்களும் ஏன் இப்படி பண்றீங்க? உங்களோட இன்டென்ஷன் தான் என்ன? தப்பாவே தெரியலையா இது? மனசாட்சி இல்லையா? இப்படிலாம் சம்பாதிக்கணுமா? மத்தவங்களை அசிங்கப்படுத்தி நம்ம அப்படி சம்பாதிக்கணுமா?
நித்யா, என்னோட வீடியோவை எடுத்து வேற தப்பான ஆடியோ கொடுத்து ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்க்குறவங்க, இதில் இந்த வீடியோவில் பார்க்குறவங்க தயவு செஞ்சு அந்த அந்த ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணியிருக்க அந்த வீடியோவை டெலீட் பண்ணுங்க. சரியா? நான் 2 நாள் பார்ப்பேன். 2 நாளைக்கு அப்புறமும் இது டெலீட் பண்ணாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். யாருன்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி இதே மாதிரி நான் வீடியோ போடாமல் விட மாட்டேன். சொல்லிட்டேன். ஏதாவது தப்பா பேசியிருக்கணும், தப்பா அந்த மாதிரி வீடியோ போட்டுக்கணும், நாம் சண்டை போடுறோம். யாருக்கிட்டையும் எனக்கு பிடிக்கலையா, நான் இன்ஸ்டாலையும் சரி கமெண்ட் பண்றவங்க யூடியூப்லையும் கமெண்ட் பண்ணி பிடிக்கலன்னா நான் அவங்கள பிளாக் பண்ணிட்டு டெலீட் பண்ணிட்டு போயிடுவேன். திரும்ப நான் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க மாட்டேன். என்னை பத்தி நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்க மாட்டேன். நான் அதுக்கு நீ நான் எய்த்து எய்த்து திட்டினதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி என்னோட வீடியோ எடுத்து இப்படி போடுவீங்க? ஒண்ணுமே பண்ணாம எதுக்கு இப்படி பண்றீங்க? என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் ஹார்ஷா அந்த மாதிரி கெட்ட வார்த்தை சொல்லி பேசுற பிள்ளைங்களா இருந்தா அப்படி பேசுவாங்க, உங்களை அந்த மாதிரி திட்டுவாங்க. அந்த மாதிரி நான் திட்ட மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது. அந்த மாதிரி கூட நான் பேச மாட்டேன். தப்பா கெட்ட வார்த்தைகள்லாம் கூட பேச மாட்டேன். என்னோட வீடியோவை எதுக்கு இப்படி எடுத்து இப்படி போட்டிருக்கீங்க? தயவு செஞ்சு அதை டெலீட் பண்ணுங்க. என்னோட ஃபேஸ்புக்கில் என் தப்பா போட்டிருக்கவங்க என் அண்ணனா என்னோட தம்பியா நினைச்சு நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறேன், அதை டெலீட் பண்ணிடுங்க. ஒரு 2 நாள் பாக்குறேன் நான் செக் பண்ணி ஃபேஸ்புக்கில் அது என்னமோ பெண்கள் என்ன பேஜ்ன்னு தெரில, அது இருக்கு. நான் அந்த பேஜையும் 2 நாள் பார்ப்பேன். 2 நாளைக்கு அப்புறமும் இந்த மாதிரி என்னோட வீடியோ இருந்ததுன்னா 2 நாளைக்கு அப்புறம் கண்டிப்பா நான் போய் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் கொடுப்பேன். அவன் யாருன்னு கண்டுபிடிச்சி கண்டிப்பா நான் அவனை என்ன செய்யணுமோ செய்வேன், சொல்லிட்டேன். நான் அதே மாதிரி அவனை கண்டிப்பா போட்டோ பிடிச்சி அவனோட பேஜையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இன்னொரு லைவ் நான் போடுவேன், சொல்லிட்டேன். நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட நான் நார்மலா பேசியிருக்க லைவ் வீடியோவை எடுத்து அவனா ஒரு தப்பான ஆடியோ கொடுத்து அதை எடிட் பண்ணி வச்சிருக்கான். நெக்ஸ்ட் நான் லைவ் வரும்போது அந்த பேஜ்ல என்னோட வீடியோ டெலிட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பா நான் அந்த பேஜ் அவனையும் நான் எஃப்ஐஆர் பண்ணி நான் கண்டிப்பா அவனோட ஃபேஸை புடிச்சு நான் ஒரு வீடியோ போடுவேன். அந்த மாதிரி பண்ற பிள்ளைங்க, தப்பா பேசுற பிள்ளைங்க, தப்பா நடிக்கிற பிள்ளைங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. நான் ஒரு ஃபேமிலியில இருக்கேன். என்னோட ரிலேட்டிவ்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் கூட அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. யாரு குடும்பம் எப்படி போனா என்ன, நம்ம காசு சம்பாதிக்கணும். நித்யஸ்ரீ, thank you.
ராகி முத்து, ராக்கி முத்து, முத்துராமன் அண்ணி நலமா? நான் நல்லா இருக்கேன் பிரதர். VR Muthuraman, Kumbakonam, Kumbakonam. Shankar அண்ணா நன்றி அண்ணா. என் பேர் கமலி. லைவ் வரவே இப்ப பிடிக்கவே மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் வீடியோவை தெரியாம இப்படி திருடி மத்த மத்த வேற ஆடியோவை தப்பா போட்டு ஏன் இப்படிலாம் பண்றீங்க? ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு பாக்குறவங்க அதை அந்த பேஜ்ல இந்த இந்த லைவ்ல இருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபேஸ்புக்ல போடுறத தயவு செஞ்சு டெலீட் பண்ணுங்க. நான் ரெக்வஸ்டாவே கேட்டுக்கிறேன். 2 நாளைக்கு அப்புறமா அது இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் ஆக்ஷன் எடுப்பேன் சொல்லிட்டேன். Murugan hi. Rocky thank you. எத்தனையோ அண்ணன் தம்பிங்க அழகா வந்து பேசுறாங்க. நான் எதுவும் தவறா பேசுறேன்? நான் நல்லபடியா பேசிட்டு இப்போ யூடியூப் அப்படிங்கிறது ஒரு சோசியல் மீடியா வந்து ஏதோ ஒன்று ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்றோம். சும்மா இருக்க நேரத்துக்கு நம்ம ஹவுஸ் வீட்டில் இருக்கோம், வேலையை முடிச்சுட்டு செத்த இதுல கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு வரோம். நம்ம தப்பா எதுவும் பண்ணனா நீங்க தப்பா எதுவும் பண்ணலாம். ஒண்ணுமே பண்ணாம நல்லபடியா பேசும்போது நல்லபடியா வீடியோஸ் பண்ணும்போது ஏன் இப்படி பண்றீங்க? நம்ம பைத்தியமா? மெண்டலுங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவன், அந்த பேஜை கிரியேட் பண்ணவன், என்னோட வீடியோ போட்டவங்க கண்டிப்பா அழிப்பீங்கன்னு நம்புறேன், டெலீட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். பார்ப்போம். என்னோட யூடியூப் சேனலுக்கு என்னோட நண்பர்கள் எல்லாருமே நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க, நல்லா லைக் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க. ரொம்ப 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 thanks. என்னோட லைவ் வர்றவங்களுக்கும் சரி, என்னோட வீடியோஸ் எல்லாரும் பாக்குறவங்க, என்னோட ஃபாலோவர்ஸ், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே நல்லா ரியாக்ட் பண்றீங்க, லைக் பண்றீங்க. எனக்கு வியூஸ் போகுது, இந்த அளவு சப்ஸ்கிரைபர், இந்த அளவு எனக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு பெரிய விஷயம். இதுக்கப்புறம் நான் வரதெல்லாம் இருக்கட்டும், இந்த அளவு எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்களே, எனக்கு ரொம்ப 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 நன்றி சொல்றேன். என்னோட அண்ணன், அக்கா, தங்கச்சி, என்னோட நண்பர்கள், என்னோட அனைவருக்குமே நான் சப்போர்ட் பண்றேன்க்கா, நாங்க இருக்கோம்னு சொல்றீங்கல்ல, உங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப thanks வா.
எம்கே, ஏன் இப்படிலாம், என்ன இப்படிலாம் மெசேஜ் வருது? நம்மளை வந்து ஏன் தான் இப்படி வம்பு இழுக்கிறாங்களோ தெரியலப்பா. நாம செவனேன்னு இருந்தாலும் நம்மளை வம்பு இழுக்கிறாங்க, யாருன்னு தெரியலப்பா. சங்கர், கும்பகோணம்ப்பா நானு. கும்பகோணம் அண்ணா. Show your hair. நான் ஜடையை வந்துட்டு பின்னி மடிச்சு போட்டிருக்கேன். ஒரே சிக்கா இருக்குப்பா. நான் டெய்லிக்கு லைவ் வந்துட்டு தான் இருந்தேன். இப்போ இந்த வீடியோ இப்படி பண்ணதுனால, என்னோட வீடியோ எடுத்து இப்படி அப்படி போட்டதுனால எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதனால நான் 3-4 நாளா இருக்கும் நான் லைவ் வந்துட்டு. சாத்ரா தினேஷ், இன்ஸ்பெக்டர் ஆயிடுவேன், யாருன்னு மட்டும் சொல்லுங்க அக்கா. அக்கா உங்க தம்பி நான் சப் இன்ஸ்பெக்டர். யாரு சாத்ராக் எனக்கு தெரியலையே. சாத்ராக்னு ஒரு அண்ணனை எனக்கு தெரியும். கும்பகோணம். இந்த சாத்ராக் எந்த ஊர் என்னன்னு தெரியல. VR Muthuraman அண்ணி, நான் அரசு பணியாளர். சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா, சூப்பர் அண்ணா. டான்ஸ் வீடியோ நல்லா இருந்துச்சா? நன்றி நன்றி. ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்றேன். இதோட நான் வீடியோ கட் பண்றேன், லைவை கட் பண்றேன். எல்லாரும் பத்திரமா நல்லா சாப்பிடுங்க, நல்லா உடம்ப பார்த்துக்கோங்க, நல்லா தண்ணி குடிங்க, சேஃபா இருங்க. எல்லாருக்கும் நன்றி. லைவ் வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. நான் நாளைக்கு வரேன். நான் லைவ் வர்றதுன்னா முன்னாடியே நான் இன்ஃபார்ம் பண்றேன், ஸ்டோரி வைக்கிறேன்.
Mano thank you. நீங்க லைவ் ஃபுல்லா பாருங்க. நான் போஸ்ட் பண்ணுவேன். இந்த லைவை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு நான் இதை போஸ்ட் பண்ணுவேன். இதை ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். நான் திரும்ப திரும்ப எத்தனை தடவை சொல்றது, 2-3 தடவை சொல்லிட்டேன். பாருங்க, உங்களுக்கு புரியும். எம்கே ஏன்பா, யாருப்பா இப்படி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க யாருப்பா? எம்கே எனக்கு என்ன, எனக்கும் உங்களுக்கும் என்ன? ஏன் இப்படி இந்த மாதிரி மெசேஜ் பண்றீங்க? அசிங்கமா இல்லையா அப்படி மெசேஜ் பண்றது? என்ன இன்டென்ஷன் என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. தப்பா மெசேஜ் கமாண்ட் வந்தது கிடையாது. இந்த மாதிரி வரும்போது அதை கண்டுக்காம விடவும் முடியல. நான் விட்டுருவேன், கண்டுக்காம தான் விடுறது. இப்படிலாம் பண்ணா என்ன பண்றது? சங்கர், நீங்க டாக்டரா சொல்லுங்க. மகேஷ்குமார், நான் இனிமேதான் சாப்பிடணும். நான் போய் சாப்பிட்றேன்ப்பா. உத்திரிய மேரி, உத்திரிய மேரி மாமியே, மாமியா கமலின்னு வந்திருக்கே. ஹாய் மாமி, ஹாய். மாமியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Open your hair please. Mahesh, நான் நியூ. ஓகே, லைவ் க்ளோஸ் பண்ணுங்க ப்ளீஸ். ஈஸ்வரி ஹாய். தோசைப்பா, தோசை தான் டிஃபன். தோசை பண்ணணும். சட்னி வச்சாச்சு, தோசை ஊற்றி சாப்பிட்றது தான். Kanagaraj ABC hi Kamali. Meiyarasu, Meiyarasu தம்பி ஹாய்டா, ஹாய்டா. நல்லா இருக்கியாப்பா? என்னோட லைவ் அங்கெல்லாம் பரவாயில்ல, நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பீங்களோ? நல்லா இருக்கீங்களா மெய்யே? 31 பேர் தான் இருக்காங்க. நல்லா இருக்கேன் தம்பி. நம்ம மெய் தானப்பா? ம். எங்கப்பா இருக்க போனே? இப்ப மாமி, உத்திரை மாமி செல்லுலேருந்து மெசேஜ் வந்ததுப்பா. மாமியா அது இன்பாவா அது என்னான்னு தெரியல. வீட்டுலதான் இருக்கியா? சரி சரி சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்புறேன். எனக்கு டைம் ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிடுங்க, சேஃபாக இருங்க. லைவ் வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட நண்பர்கள், அண்ணன் தம்பி எல்லாருக்கும். நான் நெக்ஸ்ட் லைவ் எப்போன்னு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுறேன். நாளைக்கு வந்தால் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you. எல்லாரும் சேஃபாக இருங்க. பாய்.